வணக்கம், வாங்க லதா வியூஸ்க்கு. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோன்னா, எல்லோரும் உடம்புல ரத்தம் இல்லை, ரத்தம் கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லி பீட்ரூட்டு, கேரட்டு, ஆப்பிள் இதெல்லாம் சாப்பிடுங்கன்னு சொல்கிறாங்க. அதனால் ABC malt, அதாவது பச்சையாக அதை அரைச்சி குடிக்க ஒரு ஒருத்தருக்கு பிடிக்காது, குழந்தைங்களும் குடிக்க மாட்டாங்க. அதனால் நம்ம இதை வீட்டிலே செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு கேரட்டு, ஒரு பீட்ரூட்டு, ஒரு ஆப்பிள் எடுத்துகிட்டு நல்லா கழுவிட்டு நல்லா தோலை சீவிட்டு இந்த மாதிரி மூணுத்தையும் ஒன்றாவே துருவிட்டு மிக்சியில் போட்டு அடித்து தண்ணி எதுவும் சேர்க்காம நல்லா அடித்து எடுத்து வந்து வச்சுருக்கேன், இருக்கட்டும். அப்புறம் 100 கிராம் அளவுக்கு பாதாம், 100 கிராம் முந்திரி, அரை கேஜி அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன். கல் மண் எதுவும் இல்லாமல் சுத்தமானது. 3 ஏலக்காய் கடாய் வச்சு, அடி கனமாக இருக்கிற கடாய் வச்சுக்கோங்க, அப்படின்னா இரும்பு கடாயை கூட வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ நம்ம கொஞ்சமாக எண்ணெய் நெய் எதுவும் சேர்க்க வேணாம், அப்படியே ட்ரையாகவே நல்லா வறுத்துக்கலாம். 3 ஏலக்காவையும் பாதாம் முந்திரி வறுத்து எடுத்து ஒரு பக்கமாக வச்சு ஆறுனதுக்கு அப்புறமா நல்லா மிக்சியில் போட்டு பொடி பண்ணிக்கோங்க. பொடி ஆகிறதுக்கோசரம் தான் நல்லா இந்த மாதிரி. இப்போது அதே கடாயில் வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதை சேர்த்துட்டு ஒரே ஒரு 5 ஸ்பூன் தண்ணி மட்டும் விட்டு அலசி ஊற்றிக்கோங்க மிக்சியை. தண்ணி நிறைய சேர்க்கக்கூடாது. ஒரு நிமிஷத்துக்கு நல்லா அந்த பச்சை வாசனை போட்டோம், பீட்ரூட்டோட வாசனைலாம் போனதுக்கப்புறம் கொஞ்சம் ஒரு நிமிஷம் வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம அரை கேஜி அளவுக்கு நாட்டு சர்க்கரை இதில் சேர்த்துக்கலாம். நீங்கள் அப்படி வெல்லம் சேர்க்குறதுன்னா ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்து கொதிக்க வச்சு வடிகட்டி சேர்த்துக்கோங்க, கல் மண் எதுவும் இல்லாமல். இப்போ நான் வந்து காய்கறி அளந்து ஆப்பிள், கேரட்டு, பீட்ரூட் அளந்ததில் அரை கேஜி அளவுக்கு வந்துச்சு. அரை கேஜிக்கு காய்க்கு அரை கேஜி அளவுக்கு நாட்டு சர்க்கரை கரெக்டாக இருக்கும். அப்போ தான் வந்து நம்ம சர்க்கரை எதுவும் சேர்த்து கலக்கி குடிக்க தேவையில்லை. இதே மாதிரி தெறிக்கும், அப்பப்போ மூடி போட்டு மூடி கலந்து விட்டுட்டே இருங்க. இப்போது நம்ம அந்த பாதாம், ஏலக்காய், முந்திரி இதை வறுத்து வச்சோம், பொடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து இப்போ இந்த ஸ்டேஜில் இதில் சேர்த்துக்கலாம். ஒரு 5 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் கொதிக்கிட்டோம். அதுக்கப்புறம் இந்த பாதாமெல்லாம் சேர்த்துட்டோம்னா கரெக்டாக வந்துடும். தெறிக்கும், கொஞ்சம் உஷாராக பார்த்து பண்ணிக்கோங்க. நம்ம இப்போ இதுக்கு மேலே தான் நம்ம எங்கேயும் போகாமல் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கைவிடாமல் கலந்துக்கிட்டே இருக்கணும். கொஞ்சம் மூடி போட்டுக்கோங்க, கெட்டி இருக்கும் அப்படியே அந்த பதம் வந்து அப்போ தான் நல்லா வரும். அப்படியே வந்து நல்லா கெட்டியாக வரணும். நம்ம ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா கலந்து கொடுக்கணும். அப்போ தான் தண்ணியெல்லாம் வற்றி நல்லா நம்மளுக்கு ஒரு அல்வா பதம் மாதிரி வரணும். அந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு கலந்து கொடுத்துக்கிட்டே இருக்கணும். இது வந்து நிறுத்தக்கூடாது. கடைசியாக அது பொடி ஆகிற வரைக்கும் நம்ம கலந்துக்கிட்டே தான் இருக்கணும், கலரி கலரி கொடுத்துட்டே தான் இருக்கணும். இந்த மாதிரி இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு கெட்டியாக நல்லா அல்வா பதம் வந்துடுச்சு. எங்கே போனாலும் இப்போது ரத்தம் இல்லை, குழந்தைங்க பெரியவங்க எல்லாருக்குமே ரத்தம் கம்மியாக இருக்குது, ரொம்ப கம்மியாக இருக்குது, ஏதாவது பண்ணுங்கள், நல்லா பால் சாப்பிடுங்க, பழம் சாப்பிடுங்கன்றாங்க. அதனால் குழந்தைங்களுக்கு வந்து இந்த மாதிரி பண்ணி கொடுத்துட்டோம்னா நல்லா கொஞ்சம் ரத்தம் உற்பத்தி ஆகிற செல்லெல்லாம் நல்லா உற்பத்தி ஆகும்.
இப்போ பாருங்கள், கெட்டி ஆயிடுச்சு. இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இங்கேயே கலர்றேன். எந்த பதம்னா நம்மளுக்கு ஒரு நல்ல ஒரு கெட்டியான பதம், ஒரு களி மாதிரி நம்ம களி கலர்றோம் இல்லையா, அந்த பதத்துக்கு வந்துடும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். ஆஃப் பண்ணிவிட்டு இங்கேயே ஒரு 5 நிமிஷம் கலந்து கொடுத்துட்டு நம்ம எடுத்துகிட்டு போய் ஃபேன் கடியில் வச்சுக்கணும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம இங்கேயே கலந்து கொடுக்குறோம். ஏன்னா அந்த அடுப்பு சூடு, அந்த கடாய் சூடெல்லாம் கொஞ்சம் நேரத்துக்கு ஒரு 5 நிமிஷம் கலந்து கொடுத்தா போதும். அதுக்கப்புறம் ஃபேன் கடியில் நம்ம உக்காந்துன்னு நான் பொறுமையாக பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் நல்லா டைட்டாக பிடிக்கும். நல்லா கொஞ்சம் இழுத்து நம்ம கலந்து கொடுத்துட்டே இருக்கும்போது இந்த மாதிரி ஆறி பவுட்ரு மாதிரி வருது பாருங்கள். சின்ன சின்ன கட்டியாக வரும். நம்ம அப்படியே விட்டுட்டோம்னா பெரிய வெள்ளை உண்டை மாதிரி ஆகிடும். வெல்லம் சைஸ் பெருசாக இருக்குது இல்லைங்களா, அந்த மாதிரி ஆகிடும். அப்புறம் நம்ம ஒரு கல் வச்சு தான் உடைக்கிற மாதிரி ஆகிடும். ரொம்ப ஒன்றும் கெட்டியாகிடாது. இப்போ அது கலந்து கொடுத்துட்டே இருக்கும்போது இந்த மாதிரி பொடி மாதிரி ஆகிடும், நல்லா பவுடர் மாதிரி ஆகிடும். இப்போ சின்ன சின்ன கட்டி இருக்கு இல்லையா, அதனால நம்ம மிக்சியில் போட்டுக்கலாம். ஒரு 3 மணி நேரம் ஃபேன் காற்றுல ஆற வச்சிட்டிங்கன்னா நல்லா பொடியாகும். அப்போ தான் ஃபேன் காற்றுல இல்லை வெயிலில் கூட வைக்கலாம். நான் ஃபேன் காற்று அடியிலே வச்சேன். இப்போ மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிடுறேன். மறக்காமல் நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், நான் எல்லாத்தையும் பொடி பண்ணிட்டேன். இப்போ நான் கலந்து கூட கொடுக்குறேன். எங்கள் வீட்டில் இருக்கிற குட்டீஸ்லாம் சாப்பிட்டுட்டு நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. பெரியவங்களும் பிடிச்சிருச்சு. அடிக்கடி கலந்து கொடுக்குறேன். அவ்வளோதான் நம்மளோட பால். இப்போ 1.5 ஸ்பூன் ஊற்றினா போதும். சர்க்கரை போட தேவையே இல்லை, அதிலே இருக்குது. ஆற்றிட்டு வடிகட்டிட்டோன்னா பாருங்கள், எதுவுமே இருக்காது. நெத்திசா சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டா. Thank you.